இன்று மிக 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 முக்கியமான ஒரு செய்தி என்ன அப்படின்னா, இதை யாருமே கண்டுக்கிற மாட்டாங்க. முன்னொரு காலத்தில் இது ஒரு சடங்கு மாதிரி கூட வச்சுருந்தாங்க. என்ன அப்படின்னா, நம்ம வீட்டு வழியாக இறந்தவர்களை தூக்கிக்கிட்டு போனால் என்ன செய்வாங்க, மஞ்சள் தண்ணியை கொண்டு வந்து அந்த பாதை பூரா தெளிப்பாங்க. அதாவது நம்ம வீட்டு வாசலில் தெளிப்பாங்க. அப்புறம் கொஞ்ச நாள் ஆக ஆக நாகரிகம் வந்த பிறகு என்ன செய்வாங்க, ஒரு செம்பில் கொண்டாந்து அப்படி தண்ணியை லேசாக, அதாவது தண்ணி கேட்க வருவாங்க, தாகத்துக்கு தண்ணி கேட்க வருவாங்க அப்படிங்கிறத ஊற்றுற மாதிரி ஊற்றிவிட்டு போவாங்க. ஆனால் அடிப்படை பாயிண்ட் என்ன அப்படின்னா, இறந்தவர்கள் உடலில் இருந்து வரக்கூடிய கிருமிகளை அழிக்கணுங்கிற எண்ணத்தோட என்ன செய்யறது, வாசல், அதாவது நம்ம வீட்டு எல்கையில் மஞ்சள் தண்ணியை தெளிக்கிறது. காலப்போக்கில் கொஞ்சம் கொஞ்சமாக அறிவு வளர்ச்சி வந்த பிறகு அதெல்லாம் மூட நம்பிக்கை அப்படின்ட்டு ஸ்டெப் மாறி கொஞ்சோண்டு லேசாக ஒரு செம்பில் தண்ணி ஊற்றுனாங்க. இப்போ யாராவது கிராமத்துலேயும் ஊற்றுறதில்ல, டவுன்லேயும் ஊற்றுறதில்ல. இதே நேரத்தில் என்ன காரணம்னா, ஒரு நாளைக்கு 100 போகும், இப்படி ஊற்றிக்கிட்டு தெரிய முடியுமா அப்படிங்கிறாங்க. அதையும் நம்ம ஏற்றுக்கிற வேணும். ஸோ இதனுடைய பாதிப்பு என்னன்னா, நம்ம வீட்டுக்குள்ளே நீங்கள் நம்பினாலும் சரி நம்பலினாலும் சரி, துர்மரணங்களால் யாராவது இறந்தாங்கன்னு வச்சுக்கிறீங்களே, அவங்களுடைய ஆத்மா போகாதுன்னு வச்சுக்கிறீங்களே, அதனால நம்மளுக்கு ஒரு சில பாதிப்புகள் வரும். அதனால மற்ற எல்லாரும் யூடியூப்பில் சொல்கிற மாதிரி நான் கொஞ்சம் வித்தியாசமாக சொல்கிறேன். என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு இல்லை பாருங்கள், ஒரு தயார் பண்ணி வச்சுக்கிறேங்க வெண்கடுகு. அதாவது இந்த வெண்கடுகு, அதுக்கு அடுத்து நாய்க்கடுகு, பசுவினுடைய மாட்டுச்சாணம் கொஞ்சம் எடுத்துக்கிறேங்க, சம அளவு. இது 100 கிராம்னா வெண்கடுகு 100 கிராம்னா நாய்க்கடுகு, நல்லா பாருங்க எழுதிக்கிறீங்க, நாய்க்கடுகு 100 கிராம். அதே மாதிரி மாட்டுச்சாணம் வரட்டி அது ஒரு 100 கிராம். அதே மாதிரி லவங்கப்பட்டை. ஏன்னா லவங்கப்பட்டைக்கும் துரியுதுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னா, முத்தோஷத்தை போக்கக்கூடியது அது ஒன்று. ஸோ அதையும் சேர்த்துக்கிட்டு இந்த இதை ஒரு மிக்சிங் மாட்டி நல்லா இடித்து மிக்சியில் போட்டு அரைச்சி நீங்கள் வச்சுக்கிட்டு, இந்த டெட் பாடி என்னன்னைக்கு போகுதோ, சப்போஸ் ஒரு நாளைக்கு போகிற நேரம் பூரா நீங்கள் போட்டுக்கிட்டு இருக்க முடியாது. இரவு நேரத்தில் என்ன செய்கிறீங்க, இதை மேக்சிமம் உங்கள் வீட்டில் புகை மாதிரி நீங்கள் சாம்பிராணி புகை மாதிரி போட்டு விட்டீங்கன்னா நெகட்டிவ் எனர்ஜி எந்த பாதிப்பும் வராது.
இல்லை, அதாவது ஒரு நாளைக்கு வாரத்துக்கோ ஒரு மாதத்துக்கோ ஒருத்தர் தான் இறக்குறாங்க அப்படின்னா, நீங்கள் மஞ்சள் தண்ணி தெளிக்கலைனாலும் பரவாயில்ல, இப்படி கையை வச்சு தண்ணியை கண்டிப்பாக உங்களுடைய வீட்டு எல்கையில் தெளிங்க. அந்த பாடி அங்கிட்டு போனால் ஒரு நிமிஷம் கழித்து தெளிங்க, சரியா? கண்டிப்பாக இது உங்களுக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்கும். இன்னொன்று, நீங்கள் இதுக்கு உண்மையாக பொய்யான்னு கண்டுபிடிக்க பார்க்குறதுக்கு தெளிக்காமல் இருக்கிற அன்னைக்கு தூங்கி பாருங்க. எப்பயும் போல தூங்குறவங்க இந்த பாடி தூக்கிட்டு போகிற அன்னைக்கு ஒரு சம்பந்தமே இல்லாமல் ஒரு தூக்கம் வராமல் கொஞ்சம் கனவுகள் தொல்லை அதிகமாக இருக்கும். ஆனால் இந்த நீங்கள் செஞ்ச பிறகு, இந்த சாம்பிராணி மாதிரி இந்த புகையை போட்ட பிறகு அன்னைக்கு நீங்கள் தூங்கி பாருங்க, சூப்பர் எனர்ஜியாக தூங்குவீங்க. அது மட்டும் இல்லை, இன்னும் ஒரு படி மேலே போய் வீட்டில் வியாழக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை இந்த 2 நாள் தான் பரிகாரத்துக்கு உகந்த நாள். அந்த நாளில் வீட்டில் 100 கிராம் உப்பு, 50 கிராம் மஞ்சத்தூள், ஒரு 50 கிராம் சுண்ணாம்பு, இந்த மூணையும் கரைச்சிக்கிட்டு வீடு பூரா தொளிங்க. தொளிச்சிட்டு ஒரு 1/4 மணி நேரம் கழித்து என்ன செய்றீங்க, கம்ப்ளீட்டாக வீட்டை அலசி விட்டு அப்புறம் நீங்கள் தூங்கி பாருங்க. அது மட்டும் இல்லை, எப்ப எதை தொட்டாலும் சரி, ஒன்றை தொட்டால் 9 பிரச்சனை. ஒருத்தர் ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வீட்டுக்குள்ளே வந்துட்டாங்கன்னா, நல்லா வந்துட்டாங்கன்னா மறு ஆளை தூக்கிட்டு போகிற மாதிரி வரும். இப்படி தொடர் மிஸ்டேக்கு. அதே மாதிரி 10 ரூபா சம்பாரிச்சா 20 ரூபா செலவு வரும். இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடியது எது? இந்த வீட்டை அலசி விடுற உப்பு, மஞ்சள், சுண்ணாம்பு. இந்த மூணும் நம்ம வீட்டில் உள்ள நெகட்டிவ் எனர்ஜியை தூக்கி எறிஞ்சிட்டு போயிடும். இன்னமும் ஒருபடி கூட போய் வீட்டினுடைய வடகிழக்கு எல்கையில் நீங்கள் வாடகை வீட்டில் இருந்தாலும் இந்த சென்ட்ரிங், அதாவது ஒரு இஞ்சி பைப்பு அல்லது 1.5 இஞ்சி பைப்பு, அதில் ஒரு அடி ஆழத்துக்கு தோண்டி இந்த மூணையும் உப்பு, மஞ்சள், சுண்ணாம்பு இந்த மூணையும் கொட்டி அது மேலே ஆற்று மணலை போட்டு வீட்டை சுற்றி ஒரு அந்த வீட்டுக்கு வந்து பூசணிக்காயில் சூடம் போடுறது இது பண்ணுவாங்கல்ல, அது மாதிரி நீங்கள் செஞ்சு ஒரு சதுரக்காய் உடச்சி பாருங்கள். உங்கள் வீட்டில் உள்ள நெகட்டிவ் எனர்ஜி போகுதா போலேன்னு பாருங்கள். மற்ற எல்லாத்துக்கும் விஞ்ஞானத்தில் மருந்து இருக்குது, ஆனால் கண்ணீருக்கு மருந்து இருக்கா? இல்லவே இல்லை. அதையெல்லாம் கண்டுபிடிச்சவங்க நம்மளுடைய தமிழர்கள். அந்த அடிப்படையில் கண்தேறு, கண் திஷ்டை, இந்த மாதிரி ஒரு நெகட்டிவ் எனர்ஜியை தீர்க்கக்கூடிய ஆற்றல் நமக்கு இருக்க, நம்ம நாட்டில் உள்ள மூலிகையில் இருக்குன்னு நம்ம சித்தர்கள் கண்டுபிடிச்சாங்க. அந்த அடிப்படையில் செய்யுங்க. இன்னமும் தயவு செய்து போய் அந்த மந்திரத்தை கூட்டிகிட்டு வந்தோம், இந்த மந்திரவாதியை கூட்டிட்டு கொண்டாந்தோம் அப்படின்னு கொண்டு வந்துட்டீங்கன்னா அவங்க காசை பிடுங்கிட்டு போயிட்டு இதைத்தான் செய்வாங்க.
நல்லா பாருங்க, பட்ட காலிலே படும் கெட்ட குடியே கெடும்னு, ஐயோ நம்மளுக்கு வராத கஷ்டம் பூரா வந்துக்கிட்டு இருக்கே, நம்ம இதிலேருந்து நிவர்த்தி ஆகணும்னு நினச்சி நீங்கள் போய் யார் யார் குறி பார்க்குறாங்களோ, அங்கே குறி பார்க்குறாங்க, இங்கே குறி பார்க்குறாங்க, அப்படி சொல்கிறாங்க, இவங்க வீட்டுக்கு வந்துட்டு என்னென்னமோ பூஜை பண்ணிட்டு போனாங்க, நல்லா இருக்காங்கன்னா அடிப்படை காரணம் இது ஒன்று தான். சரியா? இதுக்காக நீங்கள் 10,000 20,000 செலவழிக்க வேண்டாம். மிஞ்சி மிஞ்சி போனால் மாட்டுச்சாணிக்கு என்ன காசாக கொடுக்க போறிய? இல்லை. வெண்கடுகு 100 கிராம் 10 ரூபா, நாய்க்கடுகு 100 கிராம் 10 ரூபா, அல்லது 10 ரூபாய்க்கு 20 ரூபாயே போட்டுமே. சரியா? அதே மாதிரி லவங்கப்பட்டை அது ஒரு 25 ரூபா வரும். இதை மிக்ஸ் பண்ணி ஒரு பவுட்ரு பண்ணி வச்சுக்கிட்டு சாம்பிராணி புகை மாதிரி போட்டியல்னா அருமையான ஒரு தீர்வு. கண்ணேறு கண் திருஷ்டி, அது மட்டும் இல்லை, தீய சக்திகளை வெளியேற்றக்கூடிய ஆற்றல் இந்த பொருள்களுக்கு இருக்குது. சரியா? காசுகளை வேஸ்ட்டு பண்ணாமல் நம்ம வீட்டை சுகமாக இருக்கணுங்கிறதுக்காக இதை செய்யுங்க. நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.